வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம பல அற்புத சக்திகள் படைத்த ஒரு சித்தர், அவரை சித்தர்னு சொல்றதா அபூர்வ மனிதர்னு சொல்றதான்னு தெரியல, அப்படிப்பட்ட ஒருத்தரை தேடிதான் இன்னைக்கு நம்ம பயணம். இவரை அவ்வளவு சீக்கிரத்துல சந்திக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. நம்மளே ரொம்ப காலமா அவரை பின்தொடர்ந்து அதுக்கப்புறம் தான் இன்னைக்கு அவரை பார்க்க போலான்னு ஒரு முடிவு பண்ணி போறோம். இன்னைக்கும் கடவுளோட அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் கண்டிப்பா அவரை நம்மளால பார்க்க முடியும். பார்க்கலாம் இன்னைக்கு நம்மளோட நாள் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. இன்னைக்கு அவரை போய் பார்த்து அவரோட பிளெஸிங்ஸை நம்ம வாங்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு அதிசய மனிதரை தேடிதான் இன்னைக்கு நம்ம பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் கேரள மாநிலம் பாலக்காட்டுல இருக்கு. இங்கதான் பரகாய பிரவேசம், அதாவது கூடு விட்டு கூடு பாயும் ஆற்றல் உள்ள ஒரு சுவாமி இருக்காருன்னு கூறப்படுது. உண்மையாகவே அவருக்கு சக்தி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத அவரை சந்திச்சாதான் நமக்கு தெரியும். அதுக்காக அவர் எங்க இருப்பாருன்னு தேடி போக ஆரம்பிச்சோம். முதல்ல அவரை தேடி அவர் ரெகுலரா ஸ்நானம் பண்ணக்கூடிய குளத்துக்கு போனோம். அங்க விசாரிச்சப்போ இப்பதான் ஸ்நானம் முடிச்சிட்டு அவர் கிளம்பி போனதா அங்க இருக்கிறவங்க சொன்னாங்க. ஸோ முதல்லையே நமக்கு ஏமாற்றம் தான் கிடைச்சிருக்கு. அங்க அவரை பார்க்கவும் முடியல. அடுத்து அங்கிருந்து வந்து அக்ரஹாரத்துல இருந்த ஒருத்தர்கிட்ட கேட்டோம். இந்த சமயத்துல அவரு காட்டுக்குள்ள தியானம் பண்ணிட்டு இருப்பாருன்னு சொன்னாங்க. சரின்னு அந்த விலாசத்தை தேடி கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு அவங்க கிட்ட அட்ரஸ் வாங்கிட்டு கிளம்பணும். நாங்க போகும்போதே ஏதோ ஒரு உள் உணர்வு சொல்லிச்சு, இன்னைக்கு ஏதோ ஒரு அதிசயத்தை பார்க்க போறோம்னு. ஆனா இந்த காலத்துல இதெல்லாம் நடக்குமாங்கிற சந்தேகமும் இருந்தது. இருந்தாலும் எப்படியாவது அவரை பாத்தரணும்னு போயிட்டோம்.
அது வன விலங்குகள் சாதாரணமா வந்து போகக்கூடிய இடம். ரொம்பவே அடர்ந்த ஒரு காடு.
இன்னைக்கு நிறைய இடங்கள்ல நம்ம சாமியை தேடி போனோம். ஆனால் எங்கேயுமே நம்மளால் அவரை பார்க்க முடியல. கீழே விசாரிச்சதுல இந்த இடத்துல ஒரு போர்டு இருக்கும், இந்த மலை உச்சி மேலே போனோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல அவர் தியானம் பண்ணிக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இப்போ நம்ம போய் சாமியை அங்கேயாவது பார்க்க முடியுதான்னு பார்க்கலாம்.
இதுக்குள்ள எப்படி போயிட்டு திரும்பி வர போறோம்னு உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருந்துட்டே இருந்துச்சு. அப்புறம் ஒரு வழியா அவங்க சொன்ன இடத்துக்கு வந்துட்டோம். சாமி கண்ணுக்கு தெரிஞ்சாரு. ஒரு ஆர்வத்தோட கிட்ட போனேன். ஆனா அங்கேயும் அவர்கிட்ட பேச முடியல. சாதாரணமா அவர் தியானத்துல இருக்கும்போது யார் கூடயும் பேச மாட்டாராமா. அதுக்காகவே அவர் கூட எப்பயும் ஒரு ஆளு அங்க இருந்துகிட்டே இருப்பாராமா. ஏன்னா யாராவது ஒருத்தர் வந்து சுவாமிய டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாதுன்னு. அவர் நம்ம கிட்ட எதுவும் பேசாதீங்க, இந்த அட்ரஸுக்கு போங்க, சாமி அங்க வந்துருவார்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாரு. இங்கேயும் ஏமாற்றமான்னு ரொம்பவே கடுப்பாயிடுச்சு. சரி, அவங்க கொடுத்த அட்ரஸ்ல சீக்கிரமா போய் சாமியை பார்க்கணும்னு ரொம்ப வேகமாவே நாங்க வந்தோம். ஆனா எங்களுக்கு முன்னாடி அந்த அட்ரஸ்ல சாமி அங்க இருந்தாரு. ரொம்பவே வியப்பா இருந்துச்சு. ஒரு சாமியார் இருக்கக்கூடிய இடம் மாதிரியே இல்லை. ஏன்னா யாருமே அவரை பார்க்க வரல. பார்த்தா அவர் ஏதோ ஒரு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அமைதியா அவர் பக்கத்துல போய் நின்னு பூஜை முடிச்சுட்டு உள்ள வர சொன்னாரு. உள்ள போகும்போதே ஒரு வைப்ரேஷன் அப்படிங்கிறது என்னால உணர முடிஞ்சிச்சு. ஒரு சின்ன குழந்தை வடிவில ருத்ரகாளி சிலை இருந்தது. அங்க பிரதான வழிபாடு அதுதான் சொன்னாங்க. அதுக்கு கீழே நிறைய சின்ன சிலைகளும் இருந்தது. ஒரு வழியா சாமியை பார்த்துட்டோம், நம்ம கேள்விகளை எல்லாம் கேட்டணும்னு பேச ஆரம்பிச்சேன். முதல்ல அவரை பத்தி கேட்க ஆரம்பிச்சேன். ஆச்சரியம் என்னன்னா அவர் தன்னை ஒரு சாதாரண மனுஷன்னு தான் சொல்றாரு. முதல்ல அவர் சொன்னாரு, இங்க பொதுவா யாரையும் நான் நேர்ல சந்திக்கிறதில்ல, உங்களுக்கு நல்ல நேரம், அதுதான் அம்பாள் உத்தரவு கிடைச்சிருக்கு, இல்லைன்னா உங்களை அப்படியே வெளியே அனுப்பிச்சிருப்பேன்னு சொன்னாரு.
சாமி வணக்கம்.
வணக்கம்மா.
உங்களை ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சி வந்திருக்கோம். நிறைய இடங்களுக்கு வந்து டிராவல் பண்ணிட்டோம் உங்களை தேடி. சிவோகம்.
சிவோகம் பாக்யம்னு இல்லை, நீங்கள் என்ன தேடி வரல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தோர்கா அம்பாள் சாந்த ஸ்வரூபிணி, அவளை தேடி வந்திருக்கீங்க.
அவளோட அனுகிரகம் இருக்கிறதுனால தான் நீங்கள் இன்றைக்கி அடியன்கிட்ட இங்கே வந்து பேசிகிட்டு இருக்க முடியுது. I think நீங்கள் ஒரு எட்டு மாதம் முன்னாடியே முயற்சி பண்ணீங்கன்னு நினைக்கிறேன். பட் காண்டாக்ட் நம்பர் எதுவும் அடியன் யாரையுமே சந்திக்கிறது இல்லை. இது என்னென்னா ஒரு ஒரு தியானம், ஒரு சித்த பயிற்சி. நீங்கள் வரும்போதே பார்த்துருப்பீங்க, இங்கே கூட்டம் யாரும் வரமாட்டாங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க யாரும் வரமாட்டாங்க. எங்களுடைய வாழ்க்கை அப்படியே அந்த இயற்கையோடு சேர்ந்து அப்படியே போய்கிட்டு இருக்கு. ஸோ யாரையும் சந்திக்கிறது இல்லை, யாரையும் இங்கே வர சொல்கிறது இல்லை. அப்படி வர சொல்லணும்னு இங்கே நிமித்தமோ ஒரு உத்தரவோ கிடச்சா அது அப்போ அப்போ தான் இங்கே யாரையுமே நாங்கள் வர சொல்லிகிட்ருக்கேன்.
அவரோட சக்திகளை எல்லாம் நேர்ல பார்க்கணும்னு தோணுச்சு. ஒவ்வொன்னா கேட்டோம். கேட்டதுக்கு பரகாய பிரவேசம் மட்டும் இப்ப பண்ண முடியாது, ஏன்னா அதுக்கு அம்பாளோட உத்தரவு வேணும். மத்ததெல்லாம் கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு என் பின்னாடி வாங்கன்னு சொல்லி முதல்ல மாடிக்கு கூப்பிட்டு போனாரு. அங்க போன அவரு ஃபர்ஸ்ட் தியானம் பண்ண ஆரம்பிச்சாரு. இப்போ கருடனை கூப்பிடலாமான்னு கேட்டாரு. சரின்னு சொன்ன. சில மந்திர உச்சாடனங்களை செஞ்சாரு. அதுக்கப்புறம் பார்த்தா மேல எங்கேயோ இருந்த கருடன் கிட்ட வர ஆரம்பிச்சுது. அந்த இடத்துக்கு வந்து வட்டமிட்டுட்டு போச்சு. திரும்ப கிருஷ்ண பக்ஷிய வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதையும் கூப்பிட்டாரு. அதுவும் அவர் கூப்பிட்ட உடனேவே வந்துச்சு. எனக்கு ஒரு பக்கம் ஆச்சரியமா இருந்தாலும் சாமியை கேட்டேன், இது மேபி ரெகுலரா வர டைம்னால வந்திருக்கான்னு. சிரிச்சுக்கிட்டே இன்னும் நம்பலையான்னு கேட்டாரு. இல்ல சாமின்னு சொன்னேன். சரி கையை நீட்டுங்க, இப்ப உங்களுக்கு மட்டும் மழை வர வைக்கிறேன்னு சொன்னாரு. என் கண்ணை மூடிக்க சொன்னாரு. நீங்க எதுவுமே பேசக்கூடாது, உங்க கையை மட்டும் நீட்டி கண்ணை மூடி நில்லுங்கன்னு சொன்னாரு. சரின்னு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன். மழை இப்ப எப்படி வரும், இது வெயில் காலமாச்சேன்னு யோசிச்சுக்கிட்டே நின்னேன். கொஞ்ச நேரத்துல கையில தண்ணி வந்து விழுந்தது.
இது யாருமே சொன்னா நம்ப மாட்டாங்க. ஈவன் நானே நம்பல. யாராவது தெளிச்சாங்களான்னு கூட எல்லார் கையையும் பார்த்தேன். பட் நிஜமாவே எனக்கு மட்டும்தான் கையில தண்ணி இருந்தது. அப்ப இன்னும் நம்பிக்கை வந்தது. பட் ஸ்டில் நம்ம மனுஷங்க இல்லையா, கண்டிப்பா நம்ம அவ்வளோ சீக்கிரத்துல எதையுமே நம்ப முடியாது. இன்னும் ஏதாவது ஒரு அதிசயத்தை பண்ணி காட்டுங்க சாமின்னு கேட்டேன். சரி வாங்கன்னு தொட்டாச்சினிங்கி கிட்ட கூட்டிட்டு போனாரு. ஃபர்ஸ்ட் அவரு சில மந்திர உச்சாடனங்களை சொல்லிட்டு அந்த செடியை தொட்டாரு. அவர் தொட்ட எந்த செடியுமே சுருங்கவே இல்லை. அதாவது தொட்டா சிணுங்கி வாடவே இல்லை. இப்போ நான் தொட்ட அதே இலைய நீங்க தொடுங்கன்னு சொன்னாரு. நான் தொட்ட உடனே அந்த செடி சுருங்கிடுச்சு. இதெல்லாம் எப்படி சாத்தியம்னு ஒரே ஆச்சரியமா இருந்தது.
ஜஸ்ட் அவ வந்திருக்கா, அவளுக்காக நான் பண்ணுறேன். ஒரே ஒரு தடவை தான் தொடுவேன், சரியா? ஓம் ஹ்ரீ நமஸ்கார் குரு.
சரின்னு திரும்ப உள்ள போய் இவர்கிட்ட நிறைய கேள்விகளை கேட்கணும்னு தோணுச்சு. அது மட்டும் இல்லாம நம்ம மனசுல நினைக்கிறது எல்லாமே கரெக்டா இவர் சொல்லிடுவாருன்னு சொல்றாங்க. அது எப்படி சாமின்னு கேட்டேன். நீங்க வேணா ஒண்ணு பண்ணுங்க, உங்க வீட்டுல உங்க அம்மாக்கு கால் பண்ணி மஞ்சள் நிறத்துல ஆடை தரிச்சிருக்காங்களான்னு கேளுங்கன்னு சொன்னாரு. அந்த சமயத்துல என்னால அவங்களுக்கு கூப்பிட முடியல, ரீச் பண்ணவும் முடியல. சரி, நான் மனசுல நினைக்கிறதையாவது உங்களால சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டேன். எனக்கு அவரை சோதிச்சு பார்க்கணும்னு தோணுனால உங்க கண்ணை கட்டிட்டு நான் என்ன மனசுல நினைக்கிறேன்னு சொல்லுங்கன்னு கேட்டேன். நான் என்ன நினைச்சேனோ அதை அப்படியே சொல்லிட்டாரு. எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது.
நான் என்ன நினைக்கிறேன்னு நீங்க சொல்லுங்க, என்ன பார்க்காதீங்க. இப்ப என்ன இல்ல சாமி, நீங்க கண்ணை பார்த்தா நீங்க சொல்லிடுவீங்கன்னு சொன்னாங்க.
ஏன் பார்த்து சொல்லக்கூடாது? ஐயோ ஆமாம், ஓ மைண்ட் ரீடிங் பேசிக்ஸாக வரீங்க. ஓகே பரவாயில்ல, நான் வேணா ஒரு துண்டை வேணா கட்டிக்கட்டுமா?
நீங்க அதுதான், because நான் வந்து இப்போ உங்களை செக் பண்றதுக்கு அந்த அளவுக்கு நான் பெரிய யாரும் கிடையாது. பட் பார்க்குற மக்களுக்கு வந்து ஒரு கொஸ்டின் வரும் இல்லையா, இவர் கரெக்டாக தான் சொல்றாரா இல்லை வந்துட்டு இவங்க சும்மா சொல்றாங்களான்னு அவங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும் இல்லையா?
கண்டிப்பாக.
ஸோ அதனால
இது என்ன சோதனைன்னு தெரியல. சரி ஓகே, ஆ நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க.
பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் எனக்கு வீடு வேணும், கார் வேணும், கேரியர் டெவலப் ஆகணும், என் நோய் நொடி சரியாகணும், இந்த மாதிரி ஒரு சாமிக்கிட்டேயோ அம்பாள்கிட்டேயோ யார்கிட்டயோ போகும்போது வேண்டுவாங்க. ஆனால் நீங்கள் அதை எதையுமே நீங்கள் வேண்டலை. நீங்கள் ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும்தான். என்ன அப்படின்னா, நானும் என் குடும்பமும் என்றைக்கும் கஷ்டப்படாமல் நல்லபடியாக முடிஞ்சளவு நல்லா வாழணும், தர்மம் பண்ணணும். இதை தான் இப்போ நீங்கள் நினச்சிருக்கீங்க, கரெக்டாக?
கரெக்டு சாமி.
ஏன்னா நீங்கள் ரொம்ப படித்தவங்க இல்லையா, அதனால யோசிப்பீங்க, ஏதாவது வேணும்னா கண்டுபிடிச்சிருவாங்க, நம்ம வந்து ஜென்ரலாக வேணும்னா கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு இதை யோசிச்சுட்டு தான் நீங்கள் இதை கரெக்டாக.
கொஞ்ச நேரம் கழிச்சு அம்மா கிட்ட இருந்து கால் வந்தது. முதல் கேள்வி, உங்க சாரி கலர்ல எல்லோ இருக்கான்னு கேட்டேன். ஆமா, பார்டர் ஃபுல்லா எல்லோ தான் இருக்குன்னு சொன்னாங்க. நிஜமாவே மிரண்டு போயிட்டேன். இவர்கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்குன்னு அப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் அந்த கூடு விட்டு கூடு பாயறத பார்க்கணும்னு ரொம்பவே ஆர்வமா இருந்தது. பட் அது இப்ப பாசிபிள் இல்லை. அடுத்து உங்களுக்கு பிராப்தம் இருந்தா, அம்பாள் உத்தரவு இருந்தா பாப்போன்னு சொல்லிட்டாரு. இங்க அவர் நேர்ல யாரையுமே சந்திக்கிறதில்லைன்னும் ஃபோன் மூலமா மட்டும்தான் மக்கள் பிரச்சனைய கேட்கறதாகவும் அதுக்கு தன்னால இயன்ற சொல்யூஷன்ஸை சொல்றதாகவும் சொன்னாரு. திரும்பவும் உங்களை இங்க வர வச்சது அந்த அம்பாள் தான்னும் அதனாலதான் இன்னைக்கு இங்க இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நல்லதே நடக்கும்னு சொல்லி முடிச்சிட்டாரு.
ஸோ இன்னைக்கு நம்ம போன விஷயம் சக்சஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம ரொம்ப காலமா இவரை வந்து நம்ம தேடி இவரை பிடிக்க முடியாம இன்னைக்கும் எங்கெங்கேயோ அலைஞ்சு கடைசியா ஒரு வழியா அவரை போய் பார்த்துட்டோம். பார்த்ததும் இல்லாம அவர்கிட்ட இருக்கக்கூடிய நிறைய அபூர்வமான திறமைகள் என்ன அப்படிங்கறதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அவர் வந்து தன்னை வந்து ஒரு சாமினோ சித்தர்னோ எதுவுமே சொல்லிக்கிறது இல்ல. ஆனா அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படிங்கறத நம்மளால கண் கூட பார்க்க முடிஞ்சிச்சு. கண்டிப்பா இதே மாதிரி நிறைய அதிசயங்கள், நிறைய அமானுஷ்யங்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கறத நம்ம நிகழ்ச்சியில உங்களுக்காக காத்துக்கிட்டே இருக்கு. நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. பாய்.